அனைவருக்கும் வணக்கம். நாம் அறிந்தோ அறியாமலோ கீழே சிந்தும் பொருட்களின் பலன்களை பார்க்கலாம். சாஸ்திர ரீதியாக ஒரு சில பொருட்கள் நம் வீட்டில் கீழே தவறி சிந்திவிட்டால் அதற்கு பலன்கள் சொல்லப்படுவதுண்டு. குங்குமம் கீழே சிந்துவது என்பது அபசகுனமாக கருதப்படுவதுண்டு. ஆனால் அதே மஞ்சள் சிந்தினால் வெற்றிக்கு நெருக்கமாக வந்துவிட்டதாக அர்த்தமாம். திருமண சுப காரியங்கள் கூடி வருவதாகவும் அர்த்தமாம். பூக்கள் சிதறுவது, தெரியாமல் பூக்களை கீழே தவற விடுவது போன்ற விஷயங்கள் நடந்தால் அது சுப சகுனமாக கருதப்படுகிறது. பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட பூக்கள் கீழே விழுந்தால் இறைவன் ஆசீர்வதிப்பதாக அர்த்தம். அதிகாலையில் கோலம் போடும் பொழுது கோலப்பொடி கீழே சிந்தினால் அதுவும் சுபசகுனமாகும். கோலப்பொடி சிந்துவது ஆசீர்வதிக்கக்கூடிய நல்ல தேவதைகளின் வருகை நிகழ்ந்திருக்கிறது, இனி வாழ்க்கையில் நல்ல காலம் வர இருக்கிறது என்று அர்த்தம். சிந்தக்கூடாத சில பொருட்களும் உண்டு. வீட்டில் அரிசி, உப்பு, கடுகு, எண்ணெய், பால், நெல்மணிகள் போன்ற பொருட்கள் எப்பொழுதும் சிந்தக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாம் கீழே தெரியாமல் சிந்தினால் அதை சுபசகுனமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும்.